இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாள் நம்மளால் வீடியோ போட முடியல. பார்த்தீங்கன்னா வீடியோ எழுதி போட முடியாதனால இன்றைக்கி மட்டும் போடுறேன் நான். நாளையிலேருந்து நம்ம எப்பயும் நோட்டில் எழுதி போடுற மாதிரி போட்டுறேன். ஸோ இப்போ இந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோவில் என்ன நம்பர் கொடுப்போமோ அந்த நம்பர் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிப்பீட்டட் ரிப்பீட்டட்னா எது ஃபோர் டியாக இருக்கட்டும் த்ரீ டியாக இருக்கட்டும், எது ரெண்டு நம்பர் ரிப்பீட்டாக வந்திருக்கோ அந்த நம்பர் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ எப்படி சொல்கிறேன்னா நானூற்றி எண்பத்தாறு இருக்குது, எட்நூற்றி ஐம்பத்தாறு இருக்குது. பட் எட்நூற்றம்பத்தாறு பக்கத்தில் ஒன்பது இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ நாலு அதனுடைய பவர் ஒன்பது. ஸோ அந்த மாதிரி பார்த்து எட்டு ஆறு எட்டு ஆறு எட்டு ஆறு காமனாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எடுக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு நம்பர் நீங்கள் கொஞ்சம் கம்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ ஜீரோ முப்பத்தி ஒன்று இருக்குது, ஜீரோ எண்பத்தி மூணு இருக்குது, ஐநூற்றி ஒன்று இருக்குது. அதில் வந்து ஜீரோ ஒன்று ஜீரோ மூணு காமனாக இருக்குது, ஜீரோ முப்பது இருக்குது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்காங்க. அதை தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு தெளிவாக தெரியணுன்றதுக்காக. ரெட் கலரில் ஒரே பேட்டர்னில் இருக்கிறது, ரெட் கலர்னால் ஒரே மாதிரி இருக்கிறது, க்ரீன் கலர்னால் ஒரே மாதிரி இருக்கிறது, ப்ளூ கலர் ஒரே மாதிரி, லைட் ப்ளூ கலர் ஒரே மாதிரி இருக்கிறது. மீதி பாருங்கள் அந்த இந்த கலரும் வந்து ஒரே மாதிரி இருக்கிறது. அதாவது ஒரே மாதிரி நம்பர் ஒரே மாதிரி பேட்டர்ன். ஒரு சில பேர்த்துக்கு தெரியல அப்படின்னா நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்தை வச்சு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். எப்படி அந்த எட்நூற்றி நானூற்றி எண்பத்தாறுக்கும் சரி எட்நூற்றி ஐம்பத்தாறுக்கு எட்டு ஆறு எடுக்கணும், அங்கே ஒன்பது இருந்துச்சு, அதனால் நாலு வச்சு போடலான்னு சொல்லியிருந்தனோ அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்கேன். அது எல்லாமே ஒரே நம்பர் பேட்டர்னில் தான் இருக்கும். ஜீரோ முப்பது ஒரே மாதிரி தான் இருக்கும், தொள்ளாயிரத்தி மூணு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஜீரோ முப்பத்தி ஒன்று ஒரே மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? இது மூணுமே ஒரே நம்பர். ஸோ அடித்தா வந்து ஜீரோ மூணு கூட ஒம்பது அடிக்கும், ஒன்று அடிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கெஸ் பண்ணி நீங்கள் த்ரீ டி ப்ளே பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எப்பயுமே ஒரு ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி கொடுப்போம், ஒரு ஷார்ட்கட்டுன்ற மாதிரி கொடுப்போம். வீடியோ போடாதனால நான் எழுதிட்டேன். இன்றைக்கி ரிசல்ட்டு ஆறு ஆறு ஒன்பது. நான் அடுத்த போன வாரம் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எட்டு இருக்கும். அந்த ஆறு ஆறு ஒன்பது தொள்ளாயிரத்தி எட்டு வச்சு நான் மேலே ஒரு நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அதேமாதிரி தொள்ளாயிரத்தி எட்டு அந்த முந்நூற்றி அஞ்சு சொன்னேன் இல்லைங்களா, முந்நூற்றம்பது சொன்னேன் இல்லைங்களா, அதை ஆல்ட்ரு பண்ணி தான் எழுதியிருக்கேன். ஸோ கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். தொள்ளாயிரத்தி எட்டு முந்நூற்றம்பது வந்து போன வாரம் நமக்கு வந்து அக் அக்ஷயோட ரிசல்ட். சரிங்களா? ஸோ இந்த வாரம் இன்றைக்கி ரிசல்ட்டு, அடுத்த நாள் ரிசல்ட்டு முந்நூற்றம்பதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் தொள்ளாயிரத்தி எட்டு. எப்பயுமே ஷார்ட்கட் பார்த்தவங்களுக்கு தெரியும், அதை வச்சு தான் நம்ம ஷார்ட்கட் இது பண்ணுவோம். ஸோ அதை வச்சு நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்த ஷார்ட்கட்டில் நாலு ஒன்பது அப்படின்ற ஒரு போர்டு காமனாக வருது.
கீழே நாலு ஒன்பதுன்ற போர்டு வருது. சரிங்களா? நாலு நாலு ஒன்பது நாலு ஒன்பது ஏழு. அடுத்து இன்னொரு நம்பர் ஒரே மாதிரி பேட்டர்ன் ஆகுது, ரெண்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள், இரநூத்தி எண்பத்தி ஒன்று. அது வந்து இங்கே நாலாம் நம்பர்லேயும் மேட்ச் ஆகுது, நூற்றி எண்பத்தி ரெண்டு. புரியுதுங்களா? சைடில் எழுதியிருக்கேன், அது இரநூத்தி எண்பத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு எழுதியிருக்கேன். ரெண்டு ரெண்டு ஷார்ட்கட்லேயும் இந்த நம்பர் வருது. ஸோ அப்போ அப்படி இருக்கப்போ அப்படி ஒரு பேர் வரலாம். இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்ததில் எங்கேயாவது வந்து ஒன்று எட்டு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி இருக்கா அப்படின்றத நம்ம கம்பேர் பண்ணிக்கணும். சரிங்களா? நம்ம முன்னாடி கொடுத்துருந்தோம்ல வீடியோவில் கொடுக்குற நம்பரில் ஒன்று ரெண்டு அது இரநூத்தி எழுபத்தி ஒன்று இருக்குது. புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து ரெண்டு ஒன்று அந்த மாதிரி இருக்கிறது இதையும் அதையும் கம்பேர் பண்ணி ஒன்று எட்டு எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒன்று எட்டு இருக்குது நம்ம கொடுத்துருக்கோம், ஒன்று ஒன்று எட்டுன்று கொடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கம்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவில் தெளிவாக சொல்லுவோம் பாருங்கள், அதை கொடுத்துருக்கேன் நான். ஒன்று ஒன்று எட்டு மேலேயே இருக்குது, இரநூத்தி எழுபத்தி ஒன்று இருக்குது, இரநூத்தி பதினாலு இருக்குது. அந்த ரெண்டு ஒன்று வர மாதிரி இங்கேயும் நமக்கு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ரெண்டு ஒன்று ரெண்டு எட்டு வர மாதிரி இரநூத்தி எண்பத்தி ரெண்டும் இங்கே வந்துருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து அங்கே இருக்கிற நம்பரும் இங்கே இருக்கிற நம்பரும் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கிற நம்பர் நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். எப்பயும் அதுக்கு வந்து எப்பயுமே அந்த மாதிரி தான் வந்து நமக்கு த்ரீடியே இறங்கும். சரிங்களா? அதனால் வந்து அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. நான் வீடியோவில் கொஞ்சம் எழுதியிருந்தால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். நம்ம வீடியோ போடல, ரொம்ப நாளாக போடல. சரிங்களா? எலெக்ஷன் முடிஞ்சு போடுறேன்னா இப்பயுமே கொஞ்சம் ஒர்க்கு முடியல. அதனால தான் உங்களுக்கு வந்து சாதாரணமாக ஒரு வீடியோவாக ஒரு மெசேஜாக போட்டிருக்கேன். சரிங்களா? ஒரு இமேஜை வச்சு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் தெளிவாக கேட்டுக்காங்க. திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இனிமேல் ரெகுலராக நாளையிலேருந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வீடியோ வரும், எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து டூ ஃபார்ட்டி எம்சி கெஸ்ஸிங்லாம் நம்ம எடுத்து கொடுத்துட்டு தான் இருந்தோம். நம்ம யூடியூப்பில் வீடியோ வீடியோ மட்டும்தான் போடல. வின்னிங் வந்தப்போ கூட ஒரு அஞ்சாறு நாள் நம்ம எடுத்து போட்டோம். எல்லா நாளும் வின்னிங் வந்ததுங்க. டைம் இருக்கும்போது ஒரு அஞ்சாறு நாள் நம்ம எடுத்து போட்டிருந்தோம். ஃபர்தராக வந்து இனிமேல் எப்பயும் போல் பழையபடி வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி நமக்கு வந்துருங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்து எல்லாம் பயன்படுத்திக்காங்க. திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டு இருந்தோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், இப்பயும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். வீடியோ மட்டும் தான் போடல. சரிங்களா? ஸோ இனிமேல் வீடியோ வந்து தவறாமல் கண்டிப்பாக எல்லா நாளும் உங்களுக்கு வந்துடும். அப்படி ஏதாவது உடம்பு முடியல, ஏதாவது ஒரு இஷ்யூனா உங்களுக்கு நான் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணி விட்ருவேன், இல்லை இந்த மாதிரி எடுத்து போட்டுருவேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டுமே நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா, so M C guessing machine number வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing எங்கேயுமே நம்ம மிஸ் பண்ணல. டெய்லியும் எடுத்து கொடுத்துட்டு தான் இருந்தோம். டெய்லியும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அந்த நம்ம வீடியோ போடாத இந்த பத்து பன்னெண்டு நாளில் நமக்கு வந்து த்ரீ டி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது. சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ டி போயிருந்துச்சு, பவரில் தான் போயிருந்துச்சு. நேற்று கூட நூற்றி அறுபத்தொம்போது கொடுத்துருந்தோம். புரியுதுங்களா? எல்லா நாளுமே வந்து நம்ம டூ டி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? டூ டி வந்து நம்ம வீடியோ போடாத எல்லா நாளும் டூ டி ஒரு த்ரீ டி பாஸ் பண்ணியிருந்தோம். அது போட்டிருந்தோம், உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து வீடியோ கொடுத்துருந்தோம். த்ரீ டி பாஸ் பண்ணப்பையோ, த்ரீ டி ஜஸ்ட் மிஸ்ஸில் போனப்பையோ, ஃபோர் டி கூட ஜஸ்ட் மிஸ்ஸில் போணுச்சு. அது எல்லாத்தையுமே எடுத்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். டைம் இருந்தது, டப்புன்னு எடுத்து ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் வீடியோனாலும் நான் போட்டிருந்தேன். நம்ம ஃபர்தராக எடுத்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா நாளையிலேருந்து அது உங்களுக்கு வந்துடும். நான் திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஷேர் அப்படின்னா என்னென்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனலை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்கணும், ரொம்ப நாள் வீடியோ வராமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம், சரிங்களா? இனிமேல் வீடியோ வரும். அது அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் தான் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும். ஏன்னா எல்லோரும் நான் வெற்றி எல்லாருமே வெற்றி பெறணும், எல்லாத்துக்கும் பயனடைன்ற நோக்கத்தில் தான் நம்ம இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதுக்காக சொல்கிறேன், கொஞ்சம் வீடியோ போடாதனால கொஞ்சம் லேக் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் வந்து ப்ரொமோட் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் போய் திரும்பவும் ரீச் ஆகட்டும். இனிமேல் வந்து பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாளில் கண்டிப்பாக வந்து நம்ம இனிமேல் எடுத்து கொடுக்குற guessing பக்காவாக பக்காவாக இருக்கும். ஒரு த்ரீ டி கண்டிப்பாக இன்னும் ஒரு பத்து நாளில் அடிப்போம். ஏன்னா நம்ம guessing உட்காந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டுனாவே த்ரீ டி வந்தோன்னா இப்போ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிட்டு இருந்தது, சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் அப்படின்னா நூற்றறுபத்தொம்போது நேற்று நேற்று சொல்கிறேன் நான், நிறைய நாள் எல்லா நாளும் வின்னிங் வந்துச்சு. நேற்று இது சொல்கிறேன், நூற்றறுபத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம், அறுநூற்றறுபத்தொம்போது வந்துருந்தது, சரிங்களா? ஸோ அதுக்காக சொல்கிறேன், பவரில் போயிடுச்சு. இதை வந்து நம்ம வீடியோ சிங்கிள் போர்டு எல்லாத்தையும் நம்ம கெஸ் பண்ணி எடுத்திருந்தோம் அப்படின்னா ஒரு மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கலாம். திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.